வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். என்ன நண்பர்களே, அடுத்த பகுதியை நீங்கள் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். சரிங்க, இதயத் திருடன் பகுதி பதினைந்து, அதோட ஒன்றாவது பாகத்துக்குள்ளே போவோமா? அறைக்குள் அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருந்தவனை பின்தொடர்ந்தது அவளின் விழிகள். போர்த்தியிருந்த கம்பளியை இன்னும் நன்றாக இறுக்கினாள். ஃபைவ் மினிட்ஸ் என்று சைகை செய்தவன் வேகமாக குளித்துவிட்டு அவளுடைய உடை, அவனுடைய உடை அனைத்தையும் ஒரு முறை தண்ணீரில் நன்றாக அலசிவிட்டு மிஷினில் போட்டுவிட்டு வந்தான். ஐந்து நாட்களாக அவளை விட்டு எங்கும் செல்லவில்லை. இன்று காலை முதல் இரண்டு முறை வாமிட் செய்துவிட்டாள். சாப்பிட்ட அனைத்தும் வெளியில் வந்துவிட்டது. அவனே துடைத்து சுத்தப்படுத்த, தேவா வேலை செய்கிறவங்களை கூப்பிடுங்க, நீங்க செய்யாதீங்க என்றால் அவன் கேட்கவில்லை. அனைத்தையும் சுத்தப்படுத்தி துடைத்துவிட்டு அவளுக்கு உடை மாற்றுகிறேன் என்க குளிக்கணும் என்று பிடிவாதம் செய்தாள். ரெண்டு நாளா கண்ணே திறக்கல, இன்னைக்கு தான் ஃபீவர் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, இப்போ குளிக்க வேணாம், அதுவும் குன்னூர் குளிருக்கு விளையாடுறியா என்றான். அதையெல்லாம் கேட்கவில்லை அவள். மண்டை வெடிக்கிற மாதிரி இருக்கு, குளிச்சா நான் கொஞ்சம் சுத்தமாயிடுவேன் என்றவள், எப்படி ஆகும், உள்ள ஓடுற ரத்தம் அழுக்கு, ரெண்டு பேரோட ரத்தமும் அழுக்கு என்றவள் விழிகள் மீண்டும் நிறைந்தது. மயூ என்றவன் அதட்டல் குரலில் முகத்தை மூடிக்கொண்டான். குளிக்கணும் அவ்வளோதானே என்றவன் வெதுவெதுப்பான நீரை வைத்துவிட்டு அவளை அப்படியே தூக்கி கொண்டு போய் குளியலறையில் ஸ்டூலில் அமர வைத்து, அஞ்சே நிமிஷம் சட்டுன்னு வெளியில வந்துடணும், இங்கே இருப்பேன் என்று கதவை கொஞ்சமாக மட்டும் சாற்றிவிட்டு வெளியில் நின்றான். உடலில் கொஞ்சம் கூட பலமே இல்லை, கையை தூக்கினாலே வலிக்கிறது. அவள் முயற்சி செய்து கொண்டிருக்க சட்டென்று உள்ளே நுழைந்தான் சேனாபதி. இரு என்றவன் அவனே கழட்டிவிட, என்ன பண்றீங்க நானே என்றவளை முறைத்து பார்த்தவன், சும்மா இருடி, கையே அசைக்க முடியல, இதுல குளிக்கணுமா என்றவன் உடையை கழட்டிவிட்டு சீக்கிரம் வா என்று மீண்டும் வெளியில் சென்றான். தண்ணீர் ஊற்றிக்கொண்டதுமே கொஞ்சம் நன்றாக இருந்தது மயூரிக்கு. பேருக்கு குளித்துவிட்டு துண்டை கட்டி கொண்டவள் எழுந்து மெல்ல கதவை நெருங்க அவனே கதவை திறந்து விட்டான். சொன்ன கேக்குறியா என்றவன் மீண்டும் அவளை தூக்கிச் சென்று கட்டிலில் விட்டான். வீட்டில் இடும் உடையொன்றை அவளிடம் கொடுத்தவன் ரூமின் ஹீட்டரை கொஞ்சம் அதிகப்படுத்தி வைத்த சாத்துக்குடி ஜூஸை அவள் கையில் கொடுத்து குடிக்கச் சொல்ல வேண்டாம் என்றாள். அவன் நகராமல் அப்படியே நிற்க வாங்கி கொண்டாள். ஜுரம் அதிகமாக இருந்தது. மூன்று நாட்களாக அதோடு உறக்கமே இல்லை அவளுக்கு. மருத்துவர் கொடுத்த மருந்திற்கும் உறங்கவில்லை. இப்பொழுது ஜூஸில் தூக்க மாத்திரை சேர்த்து கொடுத்திருந்தான். அதை குடித்து முடித்தவள் அவனை நோக்கி கைகளை விரிக்க அவளை நெருங்கி அமர்ந்தவனின் மார்பில் சாய்ந்து கொண்டாள். என்னை விட்டுட்டு போக மாட்டல்ல தேவா என்றவளுக்கு மயக்கத்தில் மரியாதையெல்லாம் மறந்து விட்டிருந்தது.
இதுக்கு நான் பதில் சொல்லணுமா? வேண்டா, நீ போமாட்ட, ஆனாலும் நான் கேட்பேன். நமக்கு கல்யாணம் நடக்குமா? இந்த உண்மையும் தெரிஞ்சா பாட்டி என்ன வேண்டாம் சொல்லிடுவாங்க தானே என்றவள் கண்ணீர் அவன் கண்ணில் பட்டு தெரித்தது சூடாக. மயூ, மறுபடியும் ஃபீவர் வந்துட போது. யார் என்ன சொன்னா என்னடி, நீயே சொன்னாலும் உன்னை விட்டு முடியாது, புரிஞ்சதா என்றான் சீற்றத்தோடு. பாப்பா பொறக்கலைன்னா என்ன பண்ணுவ? அப்போ வேற கல்யாணம் செய்ய சொல்லுவாங்கல்ல. நீ வேற யாரையும் கல்யாணம் செய்யக்கூடாது. உன்னை யாருக்கும் கொடுக்க மாட்டேன். நான் தான் பாப்பா, என்னை நல்லா பார்த்துக்கணும், சரியா? ம் சரி. பாப்பா பிறந்தாலும் என்னை நல்லா பார்த்துக்கணும், அப்போவும் நான் தான் பாப்பா, சரியா? சரி. நான் என்ன சொன்னாலும் ஏன் சரி சரி சொல்கிற? வேற என்ன சொல்லணும்? I love you சொல்லு. நான் சொல்லி தான் உனக்கு அது தெரியணுமாடி? வேண்டாம் போ, ஆனால் நான் சொல்லுவேன். தேவா, I love you, இவ்வளோ பிடிக்கும் என்று கைகளை விரித்து காண்பித்தாள். என்னையும் உங்களுக்கு இவ்வளோ பிடிக்குமா என்றவளை தன் மடிக்கு மாற்றியவன் அவள் முகத்தை தன் மார்பில் புதைத்து கொண்டான். தூங்குடா என்க. தூக்கம் வரல, என்னை தூங்க வைக்க தேவா தூங்கணும், எனக்கு தூங்கணும் என்று ஏதேதோ புலம்பிக் கொண்டிருந்தவள் விழிகளை மெல்ல மெல்ல உறக்கம் தழுவியது. நல்ல உறக்கத்தில் இருந்தவளை நன்றாக படுக்க வைத்தவன் அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருந்தான். கேட்கலாமா வேண்டாமா என்று மனதிற்குள் பட்டிமன்றம் நடத்தி முடித்து அழைத்து விட்டான் சுந்தரை, ஆஸ்கரின் காரியதரிசி. சொல்லுப்பா என்றார் அவன் அந்த பக்கம். சார், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், ரொம்ப அர்ஜென்ட், பங்களா வீட்டுக்கு வரீங்களா என்றான். ஆஸ்கர் இல்லாத நேரம் அங்கு ஏன் அழைக்கிறான் என்ற யோசனையில் நின்றவர், தம்பி சார் இல்லையே அங்க என்றார். ஆமா, அவர் இல்லை, எனக்கு சில விஷயங்கள் தெரிய வேண்டியது இருக்கு, நீங்க கண்டிப்பா வரணும், நான் வெயிட் பண்றேன் என்றவன் அவரின் வருகைக்காக காத்திருந்தான். நிர்மலின் வழக்கு முடிந்து விசாரணை நடந்து கொண்டிருந்தது. இன்னும் இன்னும் அவனுக்கு எதிரான தகவல்கள் கிடைத்து கொண்டிருக்க மூன்று பேரையும் மொத்தமாக உள்ளே வைக்கும் அனைத்து பணிகளையும் தீவிரமாக செய்து கொண்டிருந்தது கிரைம் பிரான்ச். கிட்டத்தட்ட வழக்கு முடியும் தருவாயில் இருந்தது. குன்னூரின் பழமையான சர்ச்சில் ஓவியங்கள் வரையும் பணியில் இருந்தாள் மயூரி. வீட்டிலே முடங்கி கிடந்த பூஜாவை தன்னுடன் வருமாறு அழைக்க அவளும் இணைந்து கொண்டாள். மயூரிக்கு சிறு சிறு உதவிகள் செய்வாள். அவள் வரைவதை ரசித்து பார்த்திருப்பாள். எத்தனை நுணுக்கமான வேலைப்பாடுகள்! ஒவ்வொன்றையும் ரசித்து சந்தேகங்கள் கேட்டு என்று அவளுடைய நாட்கள் நல்ல விதமாகவே சென்றது. கிட்டத்தட்ட ஒரு மாதம் கடந்த நிலையில் சர்ச்சிற்கு வந்திருந்தான் சக்தி. மேம், செம்மையா இருக்கு என்றான் அவள் வரைந்து கொண்டிருந்த ஓவியத்தை பார்த்து. எத்தனை தடவை சொல்றேன் உங்ககிட்ட அப்படி கூப்பிடாதீங்கன்னு, இனிமே நான் பேசவே மாட்டேன் என்று முகத்தை திருப்பினாள் மயூரி. சாரி சாரி, சட்டுன்னு வரமாட்டேது, இனிமே அப்படி கூப்பிட மாட்டேன் தங்கச்சி என்றான் மன்னிப்பை யாசிக்கும் விதமாக புன்னகையோடு. ஓகே ஓகே, மன்னிச்சாச்சு என்றவள், என்ன இந்த பக்கம் பிடிக்கிறதுக்கு கேஸ் ஒன்றும் கிடைக்கலையா என்க. எல்லாம் என் நேரம் என்றவன், உங்க ஃப்ரெண்டுக்கு ஒரு வேலை பற்றி சொல்லான்னு வந்தேன் என்றவனை அப்பொழுதுதான் நிமிர்ந்து பார்த்தாள் பூஜா.
எனக்கா என்றவளை பார்த்தவன், உங்களுக்கு தான் தெரிஞ்ச ஒரு ஆஃபீஸில் வேலை இருக்கு, போய் பாருங்க, பிடிச்சிருந்தா போகலாம், நம்பிக்கையான இடம், நாளைக்கு போய் பாருங்க என்று அவள் கையில் ஒரு விசிட்டிங் கார்டு வைத்தான். அவள் மயூரியை திரும்ப பார்க்க, என்ன இந்த வேலையை முடிக்க எப்படியும் எங்களுக்கு ஒரு வருஷம் ஆகும், அது வரைக்கும் இங்கேயே சும்மா உட்காந்துருக்க போறியா என்றாள் மயூரி. மயூரியுடன் இன்னும் நான்கு பேர் அங்கே பணியில் இருந்தனர். அவர்கள் ஒரு குழுவாக பணியாற்றினர். இல்லை என்று புன்னகைத்த பூஜா அவனிடமிருந்து அந்த கார்டை வாங்கி கொண்டாள். அலைபேசியில் பேசிக்கொண்டே அந்த பெரிய வாயிலை கடந்து உள்ளே வந்து கொண்டிருந்தான் சேனாபதி. இரண்டு பக்கமும் சூரிய கதிர்கள் விழுந்து திலங்கிக் கொண்டிருக்க நடுவில் அவனின் நிழல் கம்பீரமாக முன்னேறி வந்து கொண்டிருந்தது. அதை மட்டுமே பார்த்து அப்படியே அந்த ஃப்ரேம் லேடரில் அமர்ந்திருந்தாள் மயூரி. உள்ளே வந்து கொண்டிருந்தவன் விழிகளும் அவளில் மட்டுமே. ஏணியின் அருகில் வந்தவன் அவளை நோக்கி கை நீட்ட அவன் கையை பற்றி கொண்டு கீழிறங்கி அவளை முட்டிக்கொண்டு நின்றான். வா என்று அவளை தன்னுடன் அழைத்து கொண்டவன், பூஜா ஒரு டென் மினிட்ஸ் என்க, சரி மாமா என்றாள் அவள். சக்தியிடம் பார்த்து கொள்ளச் சொல்லி கண்காணித்தவன் மயூரியை அழைத்துச் சென்றான். வெளியே சர்ச்சின் முன்புறம் இருந்த சிறிய பங்களாவில் அமர்ந்திருந்தனர் இருவரும். அவளுடைய கரத்தை அழுத்தி பிடித்திருந்தவன், ஊருக்கு போறேன் இன்னைக்கு, அங்க நமக்காக என்ன காத்துட்டு இருக்குன்னு எனக்கு தெரியல, அது எதுவா இருந்தாலும் நான் இருக்கேன், உனக்கு அந்த நம்பிக்கையை நீ எப்பவும் இழக்கக்கூடாது சரியா என்க. ம் என்றாள். இப்போதைக்கு சார் கிட்ட ஒன் மந்த் லீவ் தான் கேட்டிருக்கேன், அங்கே போனாதான் தெரியும் எவ்வளோ நாள் ஆகும்னு. இருபது வருஷம் முன்னாடி நடந்தது சில ஆளுங்க இல்லாமல் கூட போயிருக்கலாம், ஒன்றுன்னா கண்டுபிடிக்கலாம், பார்க்கலாம். அப்புறம் டைம் கிடைக்கும்போது ஃபோன் பண்ணுவேன், சில நேரம் ஃபோன் பேச முடியாமல் போகலாம், அதுக்கெல்லாம் டென்ஷன் ஆகக்கூடாது, அழக்கூடாது சரியா? ரிலாக்ஸாக உன் வேலை செய், உன் கிராண்ட்பா உன்னை எங்கேயும் கூட்டிகிட்டு போக மாட்டார் என்றவன் அவளுடைய பாஸ்போர்ட்டை எடுத்து காண்பித்தான். விழிகளை மொத்தமாக விரித்தவள், எப்படி கிராண்ட்பா இதை அவரோட ரூம்ல ஒளிச்சு வச்சிருந்தார் என்க. போலீஸ்காரண்டி, ஒளிச்சு வைக்கிற எல்லாத்தையும் தேடி கண்டுபிடிக்கிறது தான் என் வேலையே என்றவன், நீ ஒளிச்சு வச்சிருக்க அழகையெல்லாம் கண்டுபிடிக்கிறேன் சீக்கிரம் என்றான் அவள் செவியில் மீசை முடிகள் உரச. அவன் தோளில் முகத்தை மறைத்து கொண்டாள் மயூரி. சக்தியிடம் இவர்களின் பொறுப்பை ஒப்படைத்தவன் அன்று இரவே குருவினை பள்ளி நோக்கி பயணமானான். புதியதாக தொழில் தொடங்குவதை பற்றி பயிற்சிக்காக செல்வதாக வீட்டில் சொல்லியிருந்தான். முன்பே அறை புக் செய்திருக்க முதலில் அங்கு சென்று குளித்து தயாராகி நேரே அந்த ஆயுர்வேத சாலைக்கு சென்றான். அவனுடைய எட்டு வயதில் பார்த்ததை போல அல்ல, நிறைய மாற்றங்கள் இருந்தது. அன்று அதிகம் குடில்களே, இன்று நிறைய கட்டிடங்களை பார்க்க முடிந்தது. கொஞ்சம் பழமையும் நிலைநிறுத்தியிருந்தனர். ரிசப்ஷனில் மருத்துவரை காண வேண்டும் என்று சொல்லி காத்திருந்தான். அவனுடைய தாய்க்கு சிகிச்சை அளித்த அந்த மருத்துவர் இல்லை. அவருக்கு அப்பொழுது வயது அறுபதை தொட்டிருந்தது. அவருடைய மகனே இப்பொழுது அங்கு தலைமை மருத்துவர்.
வாங்க உட்காருங்க, என்ன பிரச்சனை என்றவரை பார்த்தவன், நான் ட்ரீட்மெண்ட்டுக்கு வரல sir, I need some information. இருபது வருஷம் முன்னாடி இங்கே ஒருத்தவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்க, ஆங்கிலோ இந்தியன். அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் இருந்தது என்க. அவர் அவனை சந்தேகமாக பார்த்தார். நீங்கள் யாரு, எதுக்காக அவங்கள பற்றி கேட்குறீங்க, அதுவும் இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் என்க. மிராண்டா மற்றும் மயூரியை பற்றி மேலோட்டமாக சில விஷயங்களை சொன்னவன், அவங்கள பற்றி தெரியணும் என்றான். சில நொடிகள் யோசனையிலே இருந்தவர், அப்பாவுக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, நிறைய விஷயங்கள் ஞாபகம் இல்லை, அவர்கிட்ட கேட்டால் எதுவும் யூஸ் இருக்கா தெரியலை. அந்த டைம் இங்கே வேலை பார்த்தவங்க யாரும் இப்போது இங்கே இல்லை, ஒரு ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்காங்க, அவங்க கிட்ட வேணால் கேட்டு பாருங்க. ரிசப்ஷன் ரைட் சைடில் உள்ள போனால் தியான மண்டபம் இருக்கும், அங்கே வெயிட் பண்ணுங்க, நான் அவங்கள அனுப்புகிறேன். அப்புறம் ரெஜிஸ்டரில் அவங்கள பற்றி இருக்கான்னு தேடி வைக்க சொல்கிறேன். டூ டேஸ் அப்புறம் கால் பண்ணுங்க என்றவரிடம் கை குலுக்கியவன், thank you so much doctor என்க. It's okay sir, என்னால் முடிஞ்ச சின்ன உதவி அவ்வளோதான், நீங்கள் தேடி வந்த விஷயம் நல்லபடியாக முடியட்டும் என்றார் அவர். மீண்டும் அவருக்கு நன்றி உரைத்து தியான மண்டபத்தில் காத்திருந்தவனை தேடி வந்தனர் மத்திய வயதில் இருந்த பெண்கள் இருவர். மிராண்டாவின் புகைப்படத்தை காட்டி அவர்களிடம் கேட்டான். அவளை ஞாபகம் இருந்தது அவர்களுக்கு. இருவருமே யாரோ ஒரு பெண்மணி கொண்டு வந்து சேர்த்ததாக மட்டுமே சொன்னார்கள். வேறு எதுவும் தெரியாதுங்க, இடையில ஒரு தடவை மட்டும் வந்து பார்த்துட்டு போனாங்க, ஆனால் அப்புறம் வரல. குழந்தை பிறந்தப்போ அவங்களுக்கு செய்தி அனுப்பினாங்க, அப்போவும் அவங்க வரல. அதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணோட அப்பா அம்மா வந்து அதை அழைச்சிட்டு போனாங்க என்றார்கள். புதியதாக ஒன்றும் தெரியவில்லை. இனி கொண்டு வந்து சேர்த்தவரை பற்றிய விவரம் தெரிந்தால் மட்டுமே மேற்கொண்டு எதுவும் செய்ய முடியும். இரு தினங்கள் அருகில் இருக்கும் இடங்களில் சுற்றித் திரிந்தான். தனியாக பங்களா தங்கும் இடம் அப்படி ஏதேனும் இருக்கிறதா என்று பல இடங்களிலும் மிராண்டாவின் புகைப்படத்தை காட்டி தெரியுமா என்று கேட்டு பார்த்தான். ஒன்றும் உபயோகமாக கிட்டவில்லை. என்ன நண்பர்களே, இந்த பகுதி உங்களுக்கு பிடித்திருந்ததா? மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம் கூடிய விரைவில். அதுவரை காத்திருங்கள். நன்றி.